எம்மா வாங்கம்மா, நம்ம பர்ச்சேஸ் போயிட்டு வரலாம்.
எப்ப நான் உன்னை முந்தா நேத்து தானே மாலுக்கு கூட்டு போனேன், இனியும் என்ன பர்ச்சேஸு?
எம்மா, நான் முந்தா நேத்து பர்ச்சேஸ் பண்ண Dress-அ நேத்தே போட்டுட்டேன். நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸோடலாம் சேர்ந்து நான் பார்க்ல விளையாட போறேன். அங்க போகும்போது நான் புது Dress போட்டுட்டு போகணுமா? எனக்கு வாங்கி கொடுங்க வாங்க.
எப்ப நீ நினைச்ச நேரத்துக்கு புது ட்ரெஸ் போடுறதுக்கு உங்க அப்பா என்ன அம்பானியா? அக்கௌண்டன்ட் வேலை தான் பார்க்குறாரு. உனக்கு புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தர முடியாது, இருக்கிறத போடு, ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டேன்.
எம்மா, ஏம்மா இப்படி கத்திட்டே இருக்கீங்க? நான் ஒரு Dress தானே கேட்டேன், அதை கூட நீங்க வாங்கி தர மாட்டீங்களா? நான் அப்பாட்ட கேட்டா கூட எனக்கு அப்பாவே வாங்கி கொடுத்திருப்பாங்க. உங்ககிட்ட போய் கேட்டேன் பாருங்க.
எல்லாம் உங்க அப்பான சொல்லணும். செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்சிருக்காரு. போய் உனக்கு வேணும்னா உங்க அப்பன்டையே கேட்க வேண்டியதுன்னு எதுக்கு என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க? என்ன தொல்லை பண்ணாம ஒழுங்கா இங்கிருந்து போ.
எப்பா, அம்மாவை பாருங்கப்பா, என்ன பர்ச்சேஸ்க்கு கூட்டிட்டு போய் ஒரே ஒரு Dress தான் வாங்கி தர சொன்னா வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. என்ன திட்டி அனுப்பிட்டாங்கப்பா. எனக்கு ஒரு Dress வாங்கி கொடுங்கப்பா.
ஏன் மகளே, உன்கிட்ட ட்ரெஸ் இல்லையா? உனக்கு நான் ஏற்கனவே நிறைய வாங்கி கொடுத்துருக்கேனே.
எப்பா, ஏற்கனவே வாங்கினதெல்லாம் நான் நிறைய டைம் போட்டுட்டேன். எனக்கு இப்ப நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸோட நான் வந்து விளையாட போறேன். எனக்கு ஒரு புது Dress வேணும்பா.
மகளே, அப்பாட்ட சுத்தமா காசு இல்லை. காசு இருக்கும் போது நான் உனக்கு வாங்கி தரேன், என்ன சரியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. எனக்கு இன்னைக்கே Dress வேணும்பா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் புது Dress தான் போட்டு வர போறாங்க. நானும் புது Dress தான் போடுவேன். எனக்கு Dress வேணும்.
சரி சரி, நீ அழுகாத. உங்க அம்மாட்ட ஏதாவது காசு இருக்கான்னு நான் கேட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு வாங்கி தரேன், சரியா?
ஐ ஜாலி, thank you daddy.
என்னடா இது, இப்பதான் அப்படி அழுதுட்டு இருந்தா அதுக்குள்ள எப்படி இப்படி சிரிக்கிறா? ஏ ஸ்டெஃபி,
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேண்டாம். உன் பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸு வேணுமாமா. என்கிட்ட காசு இல்லைன்னு சொன்னாலும் அவ அடம் பிடிக்கிறா. இப்போ நம்ம என்ன பண்றது? உன்கிட்ட காசு இருந்தா கொஞ்சம் வாங்கி தான் கொடுத்துறேன்.
நீங்க சும்மா இருங்க. எப்ப பார்த்தாலும் அவ அழுகிறா அடம் பிடிக்கிறான்னு பார்த்து பார்த்து தான் செல்லம் கொடுத்து அவளை இப்படி கெடுத்து வச்சிருக்கீங்க. மொத தடவை அடம் பிடிக்கும் போதே காலில் ரெண்டு சாத்து சாத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு அவ அடம் பிடிச்சிருக்க மாட்டா. நம்ம சொல்ற பேச்ச நல்லா கேட்டிருந்திருப்பா. இப்படி அடம் பிடிக்கிறதெல்லாம் நல்ல பழக்கமே கிடையாது. இந்த தடவை அவளுக்கு என்ன ஆனாலும் நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை வாங்கியே கொடுக்கக்கூடாது. அவளுக்கு கொஞ்சமாவது சிக்கனம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஒரு டைம் போடுற ட்ரெஸ்ஸை இன்னொரு டைம் போடவே மாட்டேங்கிறா. அவ நினச்சா அது நடந்தே தீரணும்னு ஒத்த காலில் நிற்கிறா. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அவ என்னதான் பண்றான்னு நம்ம பார்த்துருவோம். நீங்க சும்மா இருந்தா மட்டும் போதும்.
உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல என் மண்டை உடையாம இருந்தா சரிதான்.
எம்மா, நான் வெளிய போயிட்டு வரேன்.
ஏய் நில்லு, இங்க வா.
என்னம்மா, நான் அவசரமா கிளம்பிட்டு இருக்கேன்.
அப்படி அவசரமா நீ எங்க போற?
ஏம்மா, யாராவது வெளிய போகும்போது எங்க போறேன்னு கேப்பாங்களா? என்னம்மா கேள்வி கேக்குறீங்க? நான் போற காரியம் உருப்படுமா?
நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லு, ஓவரா வாய் பேசாத.
ஐயோ அம்மா, என் ஃப்ரெண்ட பார்க்க தாம்மா போறேன். நானும் என் ஃப்ரெண்டும் அப்புறம் கடைக்கு போவோம், அவ்வளவுதான்.
ஆமா, ஸ்கூல்ல ஃபுல்லா நீ உன் ஃப்ரெண்டை தானே பார்த்துட்டு இருக்க. சாயங்காலம் வந்தும் நீ அவளை தான் பார்க்க போகணுமா? வீட்ல இருந்து ஒழுங்கா படிச்சு ஜோமணி அம்மாவுக்கு உதவி செய்வோம் அந்த மாதிரி எந்த பழக்கமும் கிடையாது.
ஏம்மா, என்னோட ஹோம்வொர்க்ல ஹெல்ப் பண்ணவே எனக்கு ஆள் இல்ல. உங்க வேலையில வேற நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா? என் ஃப்ரெண்ட் எனக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாமா. நான் இப்பவே போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். டாடா.
ஏய் நில்லு. இவ கொஞ்சம் கூட அடங்கவே மாட்டேங்கிறா. வர வர அடங்கா பிடாரியா மாறிட்டு இருக்கா. இவளை என்னதான் பண்ணனு சுத்தமா புரியல. ஹே ஜெனி, எதுக்காக நீ இவ்வளவு அவசரமா கூப்பிட்ட?
ஏய், நம்ம யோவான் அங்கிள் இருக்காங்கல்ல, அவங்க நமக்கு ஒரு சின்ன காம்படிஷன் வைக்க போறாங்களாம். அந்த காம்படிஷன்ல வின் பண்றவங்களுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்க போறாங்களாமா. வா, நம்ம அந்த காம்படிஷன்ல கலந்துக்கலாம்.
அப்படியா? அது என்ன காம்படிஷன்?
எவ, அது என்னன்னு எனக்கே தெரியாது. காம்படிஷன் இருக்குன்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. நம்ம போனாதான் அவங்க சொல்லுவாங்களாம். வா, சீக்கிரமா போலாம்.
பரவாயில்லையே, நிறைய குழந்தைங்க வந்திருக்கீங்க. சரி குழந்தைங்களா, நான் வர வரைக்கும் கொஞ்சம் அமைதியா மட்டும் இருங்க. நான் 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
எப்ப ஜெனி, என்ன இவ்வளோ பேர் வந்திருக்காங்க? இவ்வளோ பேர் இருந்தா நம்ம ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். வரியா, நம்ம எல்லாரையும் ஏதாவது சொல்லி இங்கேருந்து அனுப்பி விட்டுறலாம். அப்பதான் நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் ஜெயிக்க முடியும்.
ஏய் ரோசி, ஏன் அப்படி யோசிக்கிற? நம்மள மாதிரி தானே எல்லாரும் காம்படிஷனுக்கு வந்திருக்காங்க. எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணட்டுமே.
எவ, நீ என்ன இப்படி இருக்க? நீ எனக்கு ஃப்ரெண்டு தானே, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும் தானே. எதுக்காக இப்படி நடந்துக்கிற? சரி, நீ வந்தா வா, வராட்டி போ, நானே எல்லாரையும் பார்த்துக்கிறேன். ஹே காய்ஸ், இன்னைக்கு இங்க காம்படிஷன் நடக்காதாமா. யோவான் அங்கிள் இப்பதான் சொன்னாங்க. வாங்க நம்ம எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஏய் ரோசி, நீ ஏன் அப்படி சொன்ன? பாரு, எல்லாருமே போயிட்டாங்க.
என்ன குழந்தைங்களா, இங்க யாரையுமே காணோம். நீங்க 2 பேர் மட்டும்தான் இருக்கீங்க.
அதுவா அங்கிள், எல்லாருமே காம்படிஷனுக்கு பயந்து ஓடி போயிட்டாங்க. எங்களுக்கு காம்படிஷனை நினைச்சு பயம் கிடையாது, அதனால தான் நாங்கள் மட்டும் இருக்கோம்.
அச்சச்சோ, அப்படியா? சரி, 2 பேரை வச்சு மட்டும் காம்படிஷனை நடத்த முடியாது. எல்லாரும் வர அன்னைக்கு நம்ம இந்த காம்படிஷனை கண்டினியூ பண்ணலாம். நீங்களும் உங்க வீட்டுக்கு போய்க்கோங்க குழந்தைங்களா.
அங்கிள், என்ன சொல்றீங்க? அவங்க எல்லாருமே போயிட்டாங்கங்கிறதுக்காக காம்படிஷன் எப்படி கேன்சல் பண்ண முடியும்? அட்லீஸ்ட் எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், அவளுக்கு செகண்ட் ப்ரைஸாவது கொடுக்கலாம்ல.
இல்லம்மா ரோசி, நான் கண்டக்ட் பண்ண போற காம்படிஷனுக்கு குரூப் குரூப்பா இருந்தாதான் அந்த காம்படிஷனை நடத்த முடியும். ரெண்டு பேரை வச்சுட்டு கண்டிப்பா அந்த காம்படிஷனை நடத்த முடியாது. இன்னொரு நாள் எல்லாருமே வாங்க, அன்னைக்கு காம்படிஷனை நடத்திக்கலாம்.
பாத்தியா ரோசி, உன்னோட அவசர புத்தியினால நம்மளுக்கு என்ன நிலைமைன்னு. நம்ம காம்படிஷன்ல கலந்து தோத்து போனா கூட பரவாயில்ல, ஆனா இப்ப காம்படிஷனே இல்லாம போச்சு. ச்சே, நான் உன்ன போய் என் கூட காம்படிஷனுக்கு கூப்பிட்டேன் பாத்தியா, என்ன சொல்லணும்.
இவ என்ன இப்படி ஓவரா பேசுறா? நான் இவளுக்காகவும் சேர்த்து தானே பேசினேன்.
எம்மா, நீ ரோசி தானே, மைக்கிளோட பொண்ணு தானே?
ஆமா அங்கிள்.
ஓ, அப்பா எப்படி இருக்காருமா?
ஏன் அப்பா எப்படி இருக்காங்கன்னு என் அப்பாட்டையே போய் கேளுங்க. எதுக்கு என்கிட்ட கேக்குறீங்க?
ஓ சரிம்மா, நீ எப்படி இருக்க?
ஏன் அங்கிள், நான் நல்லா தான் இருக்கேன். இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
எம்மா, நான் தெரியாம உன்கிட்ட வந்து வாயை கொடுத்துட்டேன், கிளம்புறம்மா. ரோசி, வண்டி.
Thank you uncle. நீங்கள் மட்டும் இப்போ என் கையை பிடிச்சி இழுக்கலன்னா கண்டிப்பாக அந்த வண்டிக்காரன் என்னை இடிச்சிட்டு போயிருப்பான்.
நீ எனக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டாம்மா, ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லு. அது மட்டும் இல்லாம நீ ரோட்ல எங்க போனாலும் கவனமா நடந்து போ.
ஆ சரி uncle. Uncle, I am so sorry uncle. நான் உங்ககிட்ட கொஞ்சம் கோவமாக பேசிட்டேன். என் ஃப்ரெண்டுக்கும் எனக்கும் ஒரு சண்டை, அந்த டென்ஷனில் தான் நான் உங்களை கத்திட்டேன். ஆமாம் அங்கிள், நான் உங்களை அவ்வளோ எதிர்த்து பேசியும் நீங்கள் என்னை எதுவுமே சொல்லலை. சொல்லப்போனால் இப்போ நீங்கள் என் உயிரை வர காப்பாற்றிருக்கீங்க. அது எப்படி அங்கிள்?
அதுவாமா, கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்கள்ல ஆவியின் கனிகள் என்னென்னு வசனம் சொல்லுது. அதுல ஒண்ணுதான் சாந்தம். தேவனுடைய பிள்ளைகள் சாந்தமா இருக்கணும். நான் எப்பவுமே யார் என்னை என்ன சொன்னாலும் நான் திருப்பி எதுவுமே பேச மாட்டேன். நான் அமைதியாவே இருப்பேன், ரொம்ப சாந்தமா நடந்துக்குவேன். ஏன்னா நம்ம தேவனாகிய கர்த்தர் நம்ம சாந்தமா இருக்கிறத தான் விரும்புறாங்க. அதனால நீயும் ஏசப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோ ரோசி. இனிமேல் யாருக்கிட்டையும் அந்த மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசாத. பெரியவங்களை மதிச்சு நடந்துக்கோ, சாந்த குணமுள்ளவளா நடந்துக்கோ. ஓகேவா?
ஆ சரி அங்கிள். நான் இது வரைக்கும் எங்கள் அம்மா அப்பா பேச்சை கேட்டதே கிடையாது. எல்லாத்துக்குமே அடம் பிடிப்பேன், எல்லாரையுமே எதிர்த்து பேசுவேன். நான் யாருக்குமே கட்டுப்பட்டதே கிடையாது. ஆனால் ஏசப்பாவுக்கு அப்படி இருந்தால் பிடிக்காதுன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் வேதவசனம் சொல்கிற மாதிரி நான் சாந்த குணமுள்ளவளாவே நடந்துக்கிறேன். ரொம்ப thanks uncle. அம்மா அப்பா, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வாங்க மேடம், இதுதான் நீங்கள் வர்ற நேரமா? I'm so சாரிம்மா, இவ்வளோ நாள் நான் உங்கள் பேச்சையே கேட்காம நடந்துக்கிட்டேன். நிறையா விஷயத்துக்கு அடம் பிடிச்சிருக்கேன். உங்கள் ரெண்டு பேரையும் நான் மதிச்சதே கிடையாது. ஆனால் அது தப்புங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். வேத வசனம் சொல்கிற மாதிரி நான் சாந்த குணமுள்ளவளாக நடந்துக்குவேம்மா. ஏசப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி என்னோட கேரக்டரையும் நான் மாற்றிக்குவேன். இது வரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்தினதுக்கு என்னை மன்னிச்சிருங்க டாடி, மன்னிச்சிருங்க மம்மி. பரவாயில்லையே, நீயா இப்படி பேசுற? ஏசப்பாவுக்கே எல்லா மகிமையும் உண்டாகட்டும். எஸ் குட்டீஸ், இன்னைக்கு நீங்களும் ஒரு விஷயத்த நல்லா கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னு நம்புறேன். ஆமா குட்டீஸ், நான் ரொம்ப வாயடிப்பேன், யாரையும் மதிச்சு நடக்க மாட்டேன், ரொம்ப அடம் பிடிப்பேன், யார் என்ன சொன்னாலும் அவங்க பேச்சை கேட்கவே மாட்டேன். ஆனா இதனால எனக்கு எந்த நல்லதுமே நடந்தது கிடையாது. ஆனா வேதாகமத்துல ஆவியின் கனிகள்ல சாந்த குணமும் ஒண்ணுங்கிறத இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏசப்பாவுக்கு சாந்தமா உள்ளவங்கள தான் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால என்ன மாதிரி நீங்க இருக்காம ஏசப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி வேதாவசனம் சொல்ற மாதிரி சாந்த குணமுள்ளவர்களா நடந்துக்கோங்க. எதுக்கும் அடம் பிடிக்காதீங்க. பெரியவங்களை மதிச்சு நடந்துக்கோங்க. அவங்களுக்கு கீழ்ப்படிய பழகிக்கோங்க. ஏசப்பா நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. Thank you. God bless you.